ஏய்.
தண்ணியில ஓடுறாத பிண்டப்பு.
ஒழுங்கா ஒழுங்கா ஒழுங்கா. ஹேய்.
வலைய தட்டுறா. மணத்திருக்கு.
ஆ.
மணத்திருக்கு.
மணமா இருக்கோ மச்சான்? காணோம். அதை முள்ளா மச்சான், மொட்டை முள்ளோ.
வணக்கம், மூக்கையூர் மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னா, மீன் வலையில் நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய திருக்கையை தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு பெரிய திருக்கை மீன், கனவா மீன், அதுக்கப்புறம் வந்து ஒரு சின்ன ஒரு கலர் பேத்தை மீன் வந்துச்சு. இது எல்லாத்தையும் தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி பார்க்க போகிறோம். வீடியோவை முழுசாக பாருங்கள். இது வந்து மணத்திருக்க மீன். ரொம்பவே வந்து இது பெருசாக வர வளரும். நாங்களே கிட்டத்தட்ட இந்த மீன்லாம் வந்து ஒரு 150 கிலோ அளவு வரை பிடிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்மளுக்கு வந்த மீன் எப்படி இருக்குன்னு சொல்கிறத பாருங்கள். இந்த மீனை வந்து நம்ம வந்து உயிரோடு எடுத்திருக்கும் போது அது எப்படிலாம் இருக்குன்னு சொல்கிறத இந்த வீடியோவில் நம்ம பதிவு பண்ணியிருக்கோம். வீடியோ முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு கண்டிப்பாக வந்து கமெண்டில் வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள்.
இந்த இதான் இந்த சாய்ஸ் மீன், இந்த சாய்ஸ் இருக்கு. அதான் மனசு இருக்கதான். எவ்வளோ தெரியல, 250 ரூபாய்கிட்ட போடுவாங்க.
ஆமா, ஒரு முள் இருக்குமா, ரெண்டு முள் இருக்குமா?
ஒன்று தான் இருக்கும் பெரும்பாலும்.
ஆமா, ரெண்டு இருக்கும்.
பெரும்பாலும் ஒன்று இருக்கும், ஏதாவது உள்ள ரெண்டு இருக்கும்.
ஏய், கயிறு மீன் கிடக்குனே.
மச்சான், ஈட்டி மாதிரி இருக்கு, இத்த தண்டியா.
ரெண்டு இருக்கோ?
அது லாதியா போட்டுக்குங்க. அது சின்ன கத்தி, பெரிய கத்தி.
எத்தனை எத்தனை மாதிரி இருக்குங்க?
ஏய், ஏன் இந்த உதறு உதறுது? இன்னொன்று, இன்னொன்று எடு. தட்டுவேன், தட்டி எடுவேன்லாக்கா. செடியா பெரட்டுவோம் வலைய.
அதான் சுத்தி நான் ஏத்திட்டு இருக்கேன்.
ஊஹுவா, சிரிக்குது மச்சான்.
எப்படி கண்டுபிடிச்சேங்க?
அவரோட போட சொல்கிறேன்.
<laughs>
ஒரு பெரிய திருக்க மீன் வரையில நம்ம வந்து ரொம்பவே கவனமாக தூக்கணும். இந்த திருக்கையும் வந்து நம்ம வந்து மண்டுக்கு பயன்படுத்தி தான் நம்ம வந்து மேலே இழுத்துருக்கோம். ஏன்னா இதை வந்து நம்ம தூக்கும்போது நம்ம வலையவே கிழிச்சிக்கிட்டு அப்படியே கீழே விழுந்து இது கடலுக்குள்ளே போயிடும். இதோடைய இடம் வந்து ஒரு 10 கிலோ தான் இருந்துச்சு. அதனால் இதை வந்து கொஞ்சம் நம்ம ஈஸியாகவே தூக்குற மாதிரி இருந்துச்சு. ஆனால் நம்ம சில நேரங்களில் ரொம்பவே பெரிய திருக்க மீன் வரும், அதுகளை நம்ம வந்து ஈஸியாக தூக்க முடியாது. இதையே பாருங்கள், எவ்வளவு அகலமாக இருக்குன்னு பாருங்கள். நம்ம ஒரு ஆள் வந்து ஈஸியாக இதை வச்சு நம்ம ஒளிஞ்சுக்கிற அளவுக்கு ரொம்பவே பெரிய மீனாக இருக்குது பாருங்கள். இதுக்கடுத்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய கனவா மீன் வந்துச்சு. அந்த கனவா மீன், அதுக்கப்புறம் இன்னுமே சில மீன்கள் வந்துச்சு. அதையும் இப்போ நம்ம வரிசையாக பார்ப்போம்.
ஏ அங்கிட்டு.
மேலே அடிச்சிட முடியாது, அடிச்சிருக்கு அப்படி. நல்லா வாழை ஆட்டி காட்டுமா சொன்ன மாதிரில இருக்கு. அப்படி சுவின் மறுக்கானே தூக்கு
சளி பிடிச்சிருக்கோம்ல, அதான்
இருமுத. நல்லா தண்ணியை ஊற்றிடுங்கய்யா. லைட்டாக விட்டு வரவா?
எங்காத்தா ஒரு
நல்லா வருதா அப்படியே?
வலை வருது, வலை வருது, அழகா வருது, திருக்க வருது. சொல்ல மாட்டேன்.
ஏங்க
<laughs> ரொம்ப சின்ன திருக்கை. விட்டுரு விட்டுரு, கடல்ல விட்டுரு.
ஓடுறது என்ன எடுக்கணே, ஓடுனே. அடே, சரி, சரி. அது பாட்டு உயிரோட ஓடிட்டுடா.
ஓடிட்டு ஓடிட்டு.
ஓடிட்டா. முத்தம் கொடுத்து அதுக்கு எடுக்கியா?
அந்த கதையை கேளுங்கப்பா. அப்படி துணைக்காரன் கீறி நிற்க சொல்லிட்டு இப்படி நடந்தே தேக்க விசில் அடிச்சு இப்படி கண்ணு திட்டான்.
முத்தம் கொடுத்தா அடுத்த வாட்டி உனக்கு வந்து முத்தம் கொடுக்குமா? எப்படி இருக்கு? வேகமா ஏத்துனே, அவ்வளோதான்.
இருங்க.
எங்க ஆத்தா ஒரு
அப்படி இப்படி அப்படியே பிடிச்சி. இந்த மீன் வந்து ஒரு வகையான பேத்த மீன். இது எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து கலர் வந்து இந்த கீழ்ப்பகுதி வந்து மீனோட கீழ்ப்பகுதி வந்து மஞ்சள் கலர்லேயும் வெள்ளை கலர்லேயும் கலந்துருக்கு. மேலே உள்ள பகுதி எல்லா வகையான பேத்த மீன் மாதிரி தான் இருக்குது. ஆனால் இந்த மீன் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கலர் மாறும், அப்படியே உருவமே மாறிக்கிட்டே வரும். இதை வந்து இப்போவுமே வந்து விலைக்கு வாங்கத்தான் செய்கிறாங்க. அதனால் நம்ம வந்து இதை வந்து இப்போதைக்கு நம்ம வந்து கரையை வந்து கொண்டு போவோம். நம்மக்கிட்ட இப்போ வியாபாரி வந்து விலைக்கு வாங்கிக்கிறாங்க இந்த மீனெல்லாம். நம்மளுக்கு இதுவுமே ஒன்று ரெண்டு ரூபாய் இப்போ நம்ம வலைகளில் வந்து அப்படியே சேர்ந்துரும். எப்படியுமே வந்து சில நேரங்களில் 10 கிலோ 20 கிலோ இந்த மாதிரி கூட இந்த மீன் வந்து கிடைக்கிது. இப்போ நம்ம இந்த வலையை எல்லாமே ஓரளவு வாங்கி முடிச்சிட்டோம். அடுத்தது நம்ம மீன் பிடிக்கிறதுக்காக இன்னொரு இடத்த நோக்கி அதோட கிளம்புனோம். இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்த நண்பர்கள் அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நாளைக்கு வேறு ஒரு வீடியோவில் சந்திப்போம். அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி, வணக்கம்.
போடாதே போடாதீங்க.